அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க குருசெல்வி கிருஷ்ணா. இன்னைக்கு வந்து நம்ம ஆசீர்வாதம் அப்படிங்கிறது தான் பார்க்க போறோம். ஆசீர்வாதம் அப்படின்னு சொன்ன உடனேயே நம்ம வந்து பெரியவங்க, அதாவது நம்மளோட பேரண்ட்ஸ் எல்லார் காலையும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவோம் இல்லையா? நம்மளுடைய பிறந்த நாள், கல்யாண நாள், ஸோ முக்கியமான ஒரு நாட்களுக்கெல்லாம் வந்து நம்ம ஆசீர்வாதம் வாங்குவோம். ஆனா அந்த மாதிரி வந்து அது ஒரு பழக்கமாவே இருந்துட்டு, காலங்காலமா அது ஒரு பழக்கம் இருந்துட்டு தான் இருக்கு. ஸோ வீட்டுக்கு ஏதாவது பெரியவங்க வந்தா கூட டக்குன்னு காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவோம் இல்லையா? ஸோ எதுக்காக இந்த காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணணும், ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு பழக்கம் வந்து எதுக்காக இருந்தது அப்படின்னா, ஏன்னா முன்னோர்கள் எது சொன்னாலும் அதுக்கு ஒரு காரண காரியம் இருக்கும் இல்லையா? ஸோ இதை பொறுத்த வரைக்கும் இப்போ ஆண்கள் வந்து காலில் விழுந்தாங்கன்னா தீர்க்காயுஷ்மான் பவ அப்படிம்பாங்க. அதே மாதிரி பெண்கள் விழுந்தாங்கன்னா தீர்க்க சுமங்கலி பவ அப்படின்னு சொல்லி வாழ்த்துவாங்க. உண்மையிலேயே அந்த மாதிரி நம்ம வந்து காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணும்போது நமக்கு ஒரு பணிவு கிடைக்குது, ஒரு தன்னடக்கம் கிடைக்குது இல்லையா? ஒரு மரியாதை அவங்களுக்கு, அவங்களுடைய அந்த வயசுக்கும் அவங்களுடைய அந்த ஞானத்துக்கும் நம்ம ஒரு மரியாதை கொடுக்குறோம். அதுதான் முதல்ல. சோ இதையும் தாண்டி என்ன அறிவியல் காரணம் இருக்கு அப்படின்னா, ஆன்மீகம் அறிவியல் நம்ம சொன்னோம் இல்லையா? சோ அறிவியல் காரணம் என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ நம்மளுடைய உடம்பு தான் நமக்கு ஒரு மிகப்பெரிய சக்தி. சோ அதோட ஆற்றல்ல தானே எல்லாமே இருக்கு இல்லையா? உடம்பு தானே முக்கியம். சோ அந்த உடம்பு வந்து ஒரு மிகப்பெரிய சக்தியாக இருந்தாலும் சக்தி ஓட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு உறுப்புன்னா நம்மளுடைய பாதங்கள் தான். சோ அந்த பாதத்துல விழுந்து நம்ம நமஸ்காரம் பண்ணும்போதுதான், பெரியவங்க காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணும்போது நமக்கு வந்து அந்த சக்தி முழுமையாக கிடைக்குது. அதாவது அவங்க காலை தொட்டு வணங்குவோம், இல்ல அதை நம்மளுடைய தலை வந்து அவங்க பாதத்துல வச்சு வணங்குவோம் இல்லையா? சோ அப்போ அந்த சக்தி வந்து நேரடியாக நமக்கு கிடைக்குது. நேர்மறை சக்தி, நேர்மறை ஆற்றல் வந்து நமக்கு வருது. சோ இதுதான் வந்து இதுக்காக தான் வந்து இந்த நமஸ்காரம் பண்றது அப்படிங்கிறதையே வந்து முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா இதை சொன்னவங்க எந்தெந்த டைம்ல வந்து இந்த மாதிரி காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அதாவது இப்போ வந்து இறந்தவங்க, அதாவது தகனம் செஞ்சுட்டு வருவாங்க இல்லையா? சோ அந்த டைம்ல வந்து பெரியவங்களை பார்த்தா டக்குன்னு நம்ம தெரியாதவங்க டக்குன்னு குழந்தைங்களாம் காலில் விழுந்து நமஸ்காரம் வாங்கிடக்கூடாது. சோ அந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் அவங்க முடிச்சதுக்கு அப்புறம் தான் அதை வந்து நம்ம நமஸ்காரம் வாங்கணும், அதாவது ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்து என்ன அப்படின்னா, நம்ம ஒரு பூஜையில வந்து நம்ம ஒரு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கோம், சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த டைம்ல போய் அவங்க கிட்ட வந்து நமஸ்காரம் பண்ணிட்டு ஆசீர்வாதம் வாங்கக்கூடாது. ஏன் அப்படின்னா அவங்க சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இன்னொன்னு என்ன அப்படின்னா, நம்ம ஒரு கோயிலுக்கு போறோம், கோயில்ல போயிட்டு அங்க யாராவது நமக்கு தெரிஞ்சவங்க பெரியவங்க யாராவது வந்தாங்கன்னா உடனே வந்து அப்பவும் வந்து நம்ம வந்து காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கக்கூடாது. ஏன்னா நம்ம போறதே கோயிலுக்கு தான், அதனால சாமி கிட்ட தான் ஆசீர்வாதம் வாங்கணும். சோ இந்த மாதிரி டைம்கள்ல வந்து இந்த ஆசீர்வாதம் வாங்குறத வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இதுதான் வந்து இன்றைய முக்கியமான பதிவு. நம்ம குழந்தைங்களுக்கும் இந்த ஆசீர்வாதம் அப்படிங்கிறத அதோட இம்பார்ட்டன்ஸ் என்னன்னு நம்ம சொல்லி தரணும். ஓகேவா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, comment பண்ணுங்க. இது நம்மளுடைய ALLISWELL.